பங்கனவழி, செந்துரா, மல்கோவா, இமாமா எல்லாமே வெரைட்டி பூரா வைக்க விட்டோம். வெரைட்டி பூராமே மோஸ்ட்டாக மொத்தத்துக்கு வேஸ்ட்டாக விட்டோம்.
ஏனே அப்படி அவ்வளவு
விலைவாசி இல்லை, விலைவாசி இல்லை, அதனால பூராமே விட்டாச்சுக்கலாம்.
அப்போ அவங்களுக்குலாம் நிறைய நஷ்டம் வந்திருக்குங்கண்ணே.
நஷ்டம் அதாவது தரவாதே இருக்குது. நஷ்டம்னு சம்சாரம் ஃபுல்லாக நட்டம் தான் இந்த வருஷம். கார்த்திகையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் மருந்து அடிப்பேன்.
ஆ சரிண்ணே சரி. ஆ.
கார்த்திகையில் மாதம் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். கார்த்திகை மாதிரிலேருந்து மருந்து அடித்தோம்னா அது பூ பூத்துல 100 நாள் அறுவடைக்கு.
பூத்ததுலேருந்து
100 நாள் கழிச்சு அறுவடை.
அண்ணே வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
அண்ணே, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பெரியகுளம் மாங்கனி நகர்ன்றது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாண்ணே.
நீங்க எத்தனை ஏக்கர்ல இருக்கும், எவ்வளவு ஹெக்டேர்ல இருக்கா பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
அதாவது ஏக்கர் வந்து இப்ப எடுத்துட்டா முருகமலையிலேருந்து இந்த பூசுமலை இது கோல்கட்டு வரைக்கும் இருக்குண்ணே.
சரிண்ணே.
மாமரம் விவசாயம் தான் கூடுதல்.
ஆ சரிண்ணே.
வர வர விவசாயத்துக்கு எங்களுக்கு வந்து ஒன்றும் செஞ்சு ஒன்றும் பிரயோசனம் இல்லைங்க.
ஆ.
மருந்தடிப்பு கூட கூலி லேபர்கள் எல்லாம் சேர்த்து பார்த்தா ஒன்றும் ஒன்று கட்ட வருது. இந்த நிர்ணயம் வந்து சூஸ் பற்றி மாங்காய் எடுக்கிறோம்னாங்க, இன்னைக்கு நாளைக்கு எடுக்க மாட்டுறாங்க.
ம்.
இந்த சூஸ் பற்றி ஓப்பன் பண்ணல, பிரிவாளத்துக்கு மாங்காய் ஏற்றலாம், பிரிவாளம் மாங்காய் எடுக்கலாம்.
இங்கே பார்த்து பேசுங்க.
அதனால எங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டம்.
அண்ணா, இப்போ மாம்பழத்துக்கு நிறைய விலை கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரீசெண்டாக செய்தியெல்லாம் நிறையா படித்தோம்.
ஆம்,
இப்போ எப்படிண்ணே?
விலை இப்போ வரைக்கும் எங்களுக்கு விலை இல்லைங்க.
ஆ.
விலை இல்லை, விளைச்சல் கம்மி தானே, விலை இல்லை. மாங்காய் வந்து பேட்டரிக்கு ஏற்றுன்னு சூஸ் பேட்டரி ஏற்றுற ஏற்ற இல்லை. இன்னைக்கு வரைக்கும் 5 ரூபா 4 ரூபாய்க்கு 3 ரூபாய்க்கு கேட்டுக்கிட்டு இருந்தால் அது எப்படி ஒரு கல்லா வேலை ஒரு எங்களுக்கு நிர்ணயமாக ஒரு 15 ரேட்டு போட்டு கொடுத்தாலும் போதும்.
ம் ம் ம்.
அதை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா காசாக பெக்கி காசாக தான் ஓடுது.
சரிண்ணே.
வெரைட்டி வந்து பூரா முழு பூராமே கீழே போச்சு. வெரைட்டி பூராமே பங்கனவழி, செந்துரா, மல்கோவா, இமாமா எல்லாமே வெரைட்டி பூரா வைக்க விட்டோம்.
ஆ.
வெரைட்டி பூராமே மோஸ்ட்டாக மொத்தத்துக்கு வேஸ்ட்டாக விட்டோம்.
ஏண்ணே அப்படி அவ்வளவு?
விலைவாசி இல்லை, விலைவாசி இல்லை, அதனால பூராமே விட்டாச்சுக்கலாம்.
ம். அப்போ அவங்களுக்குலாம் நிறைய நஷ்டம் வந்திருக்குங்கண்ணே.
நஷ்டம் அதாவது தரவாதே இருக்குது.
ஆ.
நஷ்டம்னு சம்சாரம் ஃபுல்லாக நட்டம் தான் இந்த வருஷம்.
ம் ம்.
2018லேருந்து ஒரு அடி விழுந்துச்சு. 2028ல் 23 ஒரு வட்டம், இது 2025 இப்படியே தான்.
ம். சரி, வருஷத்துக்கு எத்தனை தடவை விளைச்சல் எடுப்பீங்க?
வருஷத்துக்கு ஒரு வட்டம்ங்க.
அது எந்தெந்த மாசம்னே கரெக்டாக சொல்லுங்க.
பங்குனி மாதத்துலேருந்து ஆவணி கடைசி.
இப்போ எப்போ பூ பூக்கும் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கார்த்திகையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் மருந்து அடிப்பேன்.
ஆ சரிண்ணே சரி. ஆ.
கார்த்திகையில் மாதம் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். கார்த்திகை மாதிரிலேருந்து மருந்து அடித்தோம்னா அது பூ பூத்துல 100 நாள் அறுவடைக்கு.
ஆ, பூத்ததுலேருந்து?
100 நாள் கழிச்சு அறுவடை.
ஆ சரிண்ணே சரி. மரத்துலேருந்து என்ன பக்குவத்தில் நீங்கள் பறிப்பீங்க?
வலை ஓட்டு தான் பருப்பு வலை போட்டு கம்பு சிக்க கம்பு போட்டு சாக்கில் போட்டு எடுப்போம்.
சரிண்ணே. இல்லை மாங்காய் வந்து எந்த பருவத்தில் பறிப்பீங்கன்னு கேட்குறேன். பழமா விட்டுமா இல்லை உதக்காயா இருக்குமா?
பழக்காய்க்கு தான் விளைச்சல், பழக்காய்க்கு தான், கறிக்காய்க்கு எடுக்க மாட்டோம்.
பழக்காய்க்கு தான் எல்லாமே. சரிண்ணே சரி. ஆ சரிண்ணே. அது போக இந்த ஊறுகாய்க்கெல்லாம் நிறையா எடுக்கிறாங்க, அதெல்லாம்?
அது விளைச்சல் வந்தால் தாங்க எடுப்பாங்க. அதை விளைச்சல் வந்தால் தான்.
ஆ சரிண்ணே. ம் ம்.
ஆமாம்.
வேற வந்து இந்த மாம்பழ கூழ் தொழிற்சாலையை பத்தி சொன்னாங்க, இந்த தொகுதியில் அமைக்கிறோம்னு, அதை பத்தி எது?
அந்த மந்திரி சொன்னாங்க, மந்திரி சொன்னாரு.
சரிங்கண்ணே.
வரும்போது சொல்றாங்க, எல்லா மந்திரி சொல்றாங்க.
ஆ ஆ.
நான் வந்து அமைச்சர், நீ வந்து அமைச்சர், எந்த மந்திரி வந்து அமைக்கிற மாதிரி தெரியல.
இப்போ இது நம்ம எக்ஸ்போர்ட்லாம் எங்கெங்க பண்றோம்னே, இந்த மாம்பழம் எங்கெங்க போகுது?
இது ஸ்போர்ட்டு வந்து கேரளா.
சரிண்ணே.
கேரளா போவேன், அங்கிட்டு கிருஷ்ணகிரி போவேன்.
கிருஷ்ணகிரியில். ஆனா அங்க வந்து ஃபேமஸ் அந்த சேலத்து மாம்பழம்.
இப்போ மாங்காய் இப்போ அவங்க மாங்காய் அங்கே இருக்கு.
அங்க மாங்காய் இருக்கு. அது போக நம்ம இங்க பெரியகுளத்து மாங்காயும் போயிடும்.
இன்னும் போகாது, பெரிய இப்போ கேரளா தான் போகணும். கேரளா, மங்களூர், இங்கிட்டு தான் போகணும்.
இது ஃபுல்லாக கேரளாவுக்கு போயிடும். சரிண்ணே சரி. காசா மாங்காய், செந்தூரம், இன்னொன்று என்ன சொன்னீங்கண்ணே?
விரட்டி பூரா கீழே போச்சுனே. பங்குனி செந்தூரம் பூராமே மல்கோவா சாதிக்காய் பூரா கீழே போச்சு.
செந்தூரம். ஆ. ம். சரிண்ணே சரி சரி.
இப்போ காசை ஒன்று தான் நீளம் ஒன்று தான் ஓடிக்கிருக்கு.
ஆ சரிண்ணே. சரிண்ணே. இது வந்து மொத்த விலையில எவ்வளோ போகும்ண்ணே? ஒரு கூடவையா இல்லை பெட்டி கணக்கானே?
இது மொத்தம் இல்லை, பெட்டி கணக்கு கிலோ கணக்கு வந்து இன்னைக்கு போகுது.
ஆ சரிண்ணே சரி. அது தோராயமாக எவ்வளோ போகும்ண்ணே உங்களுக்கு?
இப்போ தோராயமாக ஒரு 20 ரூபா ரேட்டு போகுதுங்க.
ஆ சரிண்ணே சரி. வியாபாரியா கொஞ்சம் கூட குறைச்சி விற்றுக்குருவாங்க.
ஆமாம், வியாபாரி கூட கூட வச்சுக்கோங்க.
சரிண்ணே சரி சரிண்ணே. ஆ.